அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வியட்நாம் தேசத்தின் டனாங் என்கிற
டனாங்
நகரத்தில் இன்று உலகத் தமிழர் மாநாடு தொடங்கி வெற்றிகரமாக நடந்தேறியிருக்கிறது. பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கம் ஒருங்கிணைந்து இரண்டு நாள் மாநாட்டை உலகளாவிய அளவிலே தமிழ் சான்றோர்களை அழைத்து இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முதல் நாள் மாநாடு வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. அதில் பங்கேற்று நானும் உரையாற்றியிருக்கிறேன். மருத்துவர் திருத்தணிகாச்சலம் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு மிக சிறப்பாக மாநாடு நடந்தேறியிருக்கிறது. நாளை வணிகர் மாநாடாக இந்த மாநாடு நடைபெற உள்ளது. மாநாட்டு மலர் நாளை வெளியிட இருக்கிறார்கள். நமது கட்சியின் சார்பில் என்னோடு தோழர்கள் பாவலன், எழில்மயன், நியூட்டன் ஆகியோரும் வருகை தந்து இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். பல்வேறு பணிச்சுமைகளுக்கிடையில் இந்த உலகத்தமிழர் மாநாட்டில் பங்கேற்கும் வாய்ப்பை மதிப்பிற்குரிய சித்த மருத்துவர் திரு தணிகாச்சலம் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நான் நமது கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈழத்திலிருந்தும் இன்னும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஏராளமான தமிழ்ச் சான்றோர் இந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றியிருக்கிறார்கள். நாளையும் ஆற்ற இருக்கிறார்கள். இந்த நிலையில் உங்களோடு நான் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு தோழர்கள் யாரும் தலைமையகம் தேடி வர வேண்டாம், அலைய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் குறித்து சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விண்ணப்பங்கள் ஏராளம் வந்து குவிந்துள்ளன. மாவட்ட நிர்வாக பொறுப்புகளுக்கும் மாநில நிர்வாக பொறுப்புகளுக்கும் பல்லாயிரக்கணக்கில் தோழர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர். அவற்றையெல்லாம் சீராய்வு செய்து சட்டமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அதன் அடிப்படையிலே பொறுப்பாளர்களை தேர்வு செய்யக்கூடிய மாபெரும் செயல் திட்டம் உள்ளது. தவிர்க்க முடியாத நிலையில் நான் பொங்கல் பண்டிகையின் போது பத்து நாட்கள் சிகிச்சைக்காக செல்ல நேர்ந்துவிட்டது. அங்கிருந்து வந்ததும் அம்மா அவர்களின் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் அவரோடு பத்து நாட்களுக்கு மேல் மருத்துவமனையில் சென்னையிலே இருக்க நேர்ந்துவிட்டது. அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்ட ஒரு சூழலில் அவரோடு கட்டாயம் இருந்தாக வேண்டும் என்ற நெருக்கடியிலும் கூட ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு ஆங்காங்கே நான் செல்ல வேண்டியிருந்தது. பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டே ஒவ்வொரு நாளும் மருத்துவமனைக்கும் செல்ல செல்லக்கூடிய ஒரு சூழல் அது கடுமையான மன அழுத்தத்தை தருகிறது. விடியற்காலை ஆறு மணிக்கே வந்து நூற்று காலங்களில் இந்த இரண்டு பெரும் நிகழ்வுகள் நம் முன்னே உள்ளன. அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். இதற்கிடையில் மார்ச் பத்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் நாலாம் தேதி வரையில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மீண்டும் தொடங்குகிறது, பட்ஜெட் கூட்டத்தொடர். ஆகவே இதுபோன்ற நெருக்கடிகளுக்கு இடையில்தான் இந்த கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளிலும் நாம் நான் கவனம் செலுத்த வேண்டும். இயக்கத் தோழர்கள் ஒரு பிரச்சனையை பேச வேண்டும் என்று விரும்பினால் அது கட்சி தலைவரிடம்தான் பேச வேண்டும் என்று இன்னும் அந்த அணுகுமுறையை கையாண்டு வருவது பல்வேறு சிக்கல்களுக்கு இடம் தருகிறது. கட்சியின் மூத்த பொறுப்பாளர்களை அணுகி அவர்களோடு கலந்துரையாடி உட்கட்சி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முயற்சிக்கலாம். இல்ல நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு கட்சியில் உள்ள மூத்த பொறுப்பாளர்களை அழைப்பது, அவர்களை கொண்டு திருமணம், காதணி விழா, வீடு திறப்பு விழா போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த ஏற்பாடுகளை செய்வது போன்ற அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய நேரத்தை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் அல்லது இருபது மணி நேரம் பார்வையாளர்கள் சந்திப்புக்கே பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் எழுகிறது. எந்த நேரமும் தலைமையகத்தில் இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் காத்து கிடக்கிற நிலை. ஒவ்வொரு நாளும் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியாத அளவுக்கான ஒரு அழுத்தம். அம்மா மருத்துவமனையிலே இருந்தபோது காலை ஒன்பது மணிக்கு மருத்துவர் வர சொல்லியும் கூட என்னால் அந்த நேரத்திற்கு போக முடியவில்லை. பிற்பகல் நான்கு மணிக்குத்தான் என்னால் செல்ல முடிந்தது. நான் போக இயலாத நிலையில் மருத்துவர் மட்டுமே போய் அம்மாவை அழைத்து கொண்டு போய் எம்ஆர்ஐ பரிசோதனை செய்து அங்கிருந்து அவரே என்னை தொடர்பு கொண்டு தகவல்களை பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலை இருந்தது. ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். இது போன்ற நெருக்கடிகளால் தான் இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கையை என்னால் கவனம் செலுத்த இயலவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை வெளிப்படையாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அருமை தோழர்களே, ஏப்ரல் பதினாறு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒப்புதல் தர வேண்டும், ஒத்துழைப்பு தர வேண்டும். என்ன சொன்னாலும் திரும்ப திரும்ப வந்து திருமண நிகழ்ச்சிக்கு வாருங்கள் என்று அழைப்பதும், புதிய இல்லத்தை திறக்க வாருங்கள் என்று அழைப்பதும், காதணி விழாவுக்கு வாருங்கள் என்று அழைப்பதும் தொடர்கிறது, நீடிக்கிறது. இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை என்பதற்காகத்தான் இதை மீண்டும் நான் அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு கட்டாயம் எழுந்துள்ளது. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, மாவட்ட நிர்வாகத்தின் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. மார்ச், ஏப்ரல் இந்த இரண்டு மாதங்களில் தேவையற்ற முறையில் கூட்டம் கூட்டமாக தலைமையகத்திற்கு என்னை தேடி வருவதை தவிர்க்க வேண்டும். இல்ல நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதை தவிர்க்க வேண்டும். திட்டமிடாத நிகழ்ச்சிகளுக்கு வாருங்கள் என்று வற்புறுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திடுமென நம் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார் அல்லது அவதூறை சுமத்தி இருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது இந்தி மொழியின் மீதான வெறுப்பின் அடிப்படையில் அல்ல. அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று முழங்குகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை உருவாக்கிய போது கூட, அதனுடைய தலைவராக இருந்து நான் பணியாற்றிய காலத்தில் கூட, அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்கிற முழக்கம், ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்கும் என்கிற உறுதிமொழியை தந்தார். இந்தியா முழுவதும் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய இணைப்பு மொழி. மூன்றாவது மொழி இந்தி பேசக்கூடியவர்களுக்கு என்ன மொழி? நமக்கு தாய்மொழி தமிழ். அலுவலுக்காக அல்லது தகவல் தொடர்புக்காக அல்லது இணைப்புக்காக ஆங்கிலத்தை படிக்கிறோம், இரண்டாவது மொழி. சரி, மூன்றாவதாக இந்திய மொழிகளுள் ஏதேனும் ஒன்றை எடுக்கலாம் என்பதுதான் சிபிஎஸ்இ கொண்ட யாரும் மூன்றாவது மொழியாக தமிழையோ தெலுங்கையோ கன்னடத்தையோ மராத்தியையோ ராஜஸ்தானியையோ அல்லது வேறு எந்த மொழியையோ அவர்கள் எடுத்து படிக்கிறார்களா என்றால் கிடையாது. தமிழீழ விடுதலையை கோரினார். அது ஈழத்தில் வாழ்கிற தமிழர்களுக்காக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத் தமிழர்கள் அனைவருக்குமான ஒரு தேசமாக உலகத்தால் அங்கீகரிக்கப்படும் என்பதைப் போல இந்தி பேசக்கூடிய இந்தி வாழாக்களுக்கு ஒரு தேசம் வேண்டும் என்று இந்தி பேசக்கூடியவர்கள் விரும்புவது இயல்பானதுதான். ஆனால் அவர்கள் எதை தாய் பூமியாக தாயகமாக கொண்டிருக்கிறார்களோ அதை அவர்களுக்கான தேசமாக வென்றெடுத்துக் கொள்வதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. எந்தெந்த மாநிலங்களில் தா இந்தியை தாய்மொழியாக கொண்ட பூர்வீக குடிகள் இருக்கிறார்களோ இந்தியை தாய்மொழித்தால் அதை நாம் வரவேற்கவும் ஊக்கப்படுத்தவும் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஓரிரு மாநிலங்களில் இந்தியை தாய்மொழியாக கொண்ட அவர்கள் ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பையும் தங்களுக்கான தாயகமாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். இந்த சதியை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியை படித்தால் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது அபத்தமானது. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர்கள்தான் இன்றைக்கு லட்சக்கணக்கிலே புலம்பெயர்ந்து மாநிலம் விட்டு மாநிலம் கூலி வேலைக்கு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் லட்சக்கணக்கானவர்கள் வட இந்திய மாநிலங்களை சார்ந்த அன்றாட தொழிலாளர்கள், அன்றாட கூலிக்காக உழைக்கிற தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் ஒரே மொழியை, ஒற்றை மொழியாக இந்தியை வளர்த்து விட்டால், நிலைபெறச் செய்துவிட்டால் அவர்களின் ஆட்சி அதி ஆறு வாக்கிலேதான் இரண்டாயிரத்தி ஆறு அல்லது இரண்டாயிரத்தி ஏழு இருக்கும் என்று கருதுகிறேன். அதற்கான விற்பனை பத்திரத்தை, சேல்ஸ் டீல், நாம் வாங்கு வாங்கிய அந்த பத்திரத்தை பதிவு பதிவு செய்து பெற்றுக்கொண்டோம்.
வெறும் எண்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு நாம் அதை குத்தகை ஒதுக்கீட்டிலே எடுத்தோம். அதற்கு கூட்டு வட்டி போட்டு பெற்ற இடத்தில் நம்மால் இதுவரையில் பள்ளி தொடங்க முடியவில்லை. இதுதான் நம்முடைய யதார்த்த நிலை. இடையிலே தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வாடகைக்கு விட்டோம். ரொம்ப சொற்ப கட்ட என்ன பாடத்திட்டத்தில் அவர்கள் நடத்தப் போகிறார்கள் என்பது கூட இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான்.